மேட்டுப்பாளையம் அருகே 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த காரமடை அரங்கநாதர் கோவில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடை அரங்கநாதர் கோவில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வைணவ திருத்தலமாகும். ஆண்டுதோறும் இங்கு வைகுண்ட ஏகாதசி திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆண்டு கடந்த 13ஆம் தேதி பகல் 10 உற்சவத்துடன் துவங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏகாதசி பெருவிழாவை ஒட்டி நாச்சியார் திருக்கோலம், மோகன அவதாரம் உள்ளிட்ட பல்வேறு வழிபாடுகள் நடைபெற்ற நிலையில் இன்று அதிகாலை 5.50 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மூலவர் அரங்கநாதருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்ட நிலையில் அலங்கரிக்கப்பட்ட சேஷ வாகனத்தில் உற்சவர் அரங்கநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் முன் மண்டபத்தில் எழுந்தருளிய நிலையில் சொர்க்கவாசல் முன்பு இருந்த ஆழ்வார்களுக்கு முதலில் பரமபத வாசல் வழியாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து சொர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா கோஷங்களை எழுப்பியவாறு சொர்க்கவாசல் வழியாக வந்து அரங்கநாதரை வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கலந்து கொண்டு சொர்க்கவாசல் வழியாக வந்து சாமி தரிசனம் செய்தனர்.
ஒருவேளை அவங்க எல்லாம் அங்க நிக்கிறாங்க.
இல்ல.